ஹலோ ஐஸ், எல்லோரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். ஸோ நம்ம மறுபடியும் நம்ம டியூட்டிக்கு வந்தாச்சு. ஸோ அப்படியே நான் நம்ம மலையில் ஏறி வந்தப்புறம் பாருங்களேன், அந்த தெரியுது பாருங்க, இது நம்ம அழகர்கோயில் மலை. அந்த மலையில் மேலே பாருங்களேன் எவ்வளோ மேகமூட்டம்னு. அந்த மலை உச்சியில் தான் வந்துட்டு ராமதேவர் இருக்கார். நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன் நம்ம வீடியோவில். அங்கே தான் நம்ம ராமதேவர் சித்தர் இருக்கார். அவர் இப்போ இல்லை, அவர் சமாதி இருக்குது. எல்லோரும் ஜீவ சமாதின்னு சொல்லுவாங்க அங்கே. ஆனால் அவர் அங்கே ஜீவ சமாதி ஆகலை. எங்கள் ஐயாவுக்கு தெரியும் எங்கே இருக்காருன்னு. அது சொன்னால் தப்பாக போயிடும், எங்கள் ஐயா என் கூட சண்டைக்கு வந்துடுவார். வியூ பாயிண்ட் அப்படியே பாருங்களேன், சூரியன் கண்ணுலேயே அடிக்குது பளிச்சுன்னு. மணி என்ன ஒரு 7 மணி இருக்கும், 7 மணி கரெக்டாக. ஸோ இன்றைக்கி நம்ம அன்றைக்கி விட்டால் கொஞ்சம் பேலன்ஸ் இருக்குது. அந்த பேலன்ஸ் வந்து நம்ம இன்றைக்கி கம்ப்ளீட் பண்ணே ஆகணும். இங்கே பாருங்களேன் மேகமூட்டத்தை எப்படி இருக்குன்னு மேலே. அந்த பேலன்ஸ் இன்றைக்கி கம்ப்ளீட் பண்ணியே ஆகணும் கண்டிப்பாக. ஏன்னா இன்றைக்கி மூணாந்தேதி ஆயிடுச்சு கார்த்திகை பிறந்து. மூணாந்தேதி ஆனதுனால நம்மளுக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 15 நாள் தான் இருக்குது. ஏன்னா நம்ம வெளியில் போய் ஜாமான் சமைக்கிறதுக்கு தேவையான ஜாமான் வாங்கணும், சாமி கும்பிட்றதுக்கு தேவையான ஜாமான் வந்து தனித்தனியாக வாங்கணும். அதாவது 2 டீமாக பிரிஞ்சு போகணும். 2 டீமில் ஒவ்வொருத்தவங்களுக்கும் 5-5 பேரை கூட்டிகிட்டு போகணும். ஏன்னா ஜாமான் நிறையா இருக்கும். அன்னதானம் பண்ணுறதுக்கான சாப்பாடு ஜாமான்லாம் தூக்கிட்டு வர்றதுக்கு வந்து காய்கறியே பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 பெரிய சாக்கு வேணும். ஆனால் அன்னதானம் எல்லாருக்கும் பண்ணுறதுனால எல்லாருக்கும் சேர்த்து சமைக்கணும். எப்படி சொல்கிறது, ஒரு பெரிய அரிசி சாக்கு நான் வச்சுக்கோங்களேன், நெல் சாக்கு, அதில் 3 சாக்கு வந்துடும் காய்கறி மட்டுமே, எல்லாம் அமுக்கி வச்சு. சொல்லப்போனால் ஒரு 4 சாக்கு வரும்னு வச்சுக்கோங்க. அது போக அரிசி மூடை வாங்கணும். அரிசி மூடை ஒரு 3ஆவது வாங்கணும். அரிசி மூடை 3 வாங்கினா தான் வரவங்களும் வயிறார சாப்பிட்டு போவாங்க. இல்லைன்னு நம்மளும் சொல்ல முடியாது, எல்லாருக்கும் கொடுக்கலாம் சரி சமமாக. அதனால் 3 மூடை அரிசி வாங்கணும். அப்புறம் நம்ம சாமி மேலே இங்கே மலையில் கும்பிட்றதுக்கு தேவையான ஜாமான் வந்து அது போய் தனியாக வாங்கணும். அது காடா துணி வாங்கணும், நெய் வாங்கணும், எண்ணெய் வாங்கணும், பிரசாதம் கொடுக்குறதுக்கு வந்து கொண்டக்கடலை வாங்கணும், மாவு வாங்கணும். அந்த மாவை போய் அரைக்கணும். அதாவது அது என்ன மாவு, அது பேர் வரலையே, சம்பா தெரியுமா? அது பேர் சம்பான்னு சொல்லுவாங்க, சம்பா அரிசின்னு சொல்லுவாங்க. அந்த அரிசியை வந்து நம்ம சின்ன சின்னதாக இருக்கும் சம்பா அரிசின்றது. அதை வாங்கி நம்ம அரைச்சி அதுக்குள்ளே இன்னும் கொஞ்சம் 2 மாவை சேர்த்து அப்புறம் நெய், மண்டை வெல்லம் இதெல்லாம் போட்டு அரைச்சி சேர்ப்பாங்க. அதெல்லாம் சேர்த்து இது பண்ணதுக்கப்புறம் தான் பிரசாதம் ரெடி ஆகும் நம்மளுக்கு மேலே மலையில் கொடுக்க. இங்கே இருக்கிற எல்லா பேருமே வருவாங்க, இந்த மலையில் சுற்றி இருக்கிற எல்லா பேருமே வருவாங்க.
அந்த பிரசாதம் வாங்குறதுக்கு, சாமி கும்பிட்றதுக்கு, நம்ம போகிற அன்னதானத்தை சாப்பிட்றதுக்கு யாருமே இது இல்லாமல், பாகுபாடு இல்லாமல், இப்போ இது இல்லாமல் வருவாங்க. மனசுக்குள்ள ஒரு எந்த இது எதுவுமே கெட்டது இந்த எதுவுமே இல்லாமல் வருவாங்க. ஸோ உங்களுக்கு நான் இன்னொரு இடத்த காட்ட போகிறேன். அங்கே ஒரு வீடு மாதிரி தெரியுது பார்த்தீங்களா? அந்த ஒரு வீடு மாதிரி தெரியுதா? அந்த இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ராமதேவர் சித்தர் சொன்னேன் பார்த்தீங்களா, அவரோட சிஷியன் இவர். இவர் பேர் வந்து சிவபிரகாசர். இவர் ராமதேவரோட சிஷியன் இவர். இவருக்கு பேர் சிவபிரகாசர். இவர் வந்து இங்கே தான் இருந்தார். அந்த இடத்த காட்டுற பாருங்களேன். கல் வந்து மிராக்கல் மாதிரி இருக்கும். அவங்க எல்லாருமே ஒரு சப்போர்ட் இருந்தால் தானே கல் நிற்கும். ஆனால் இந்த இதில் பார்த்தீங்கன்னா அந்த சப்போர்ட் இல்லை, பேலன்ஸே இல்லாமல். நான் காட்டுறேன், உங்களுக்கு சொன்னால் புரியாது, நான் உளறிக்கிட்டே பேசுவேன், அதனால் நான் காட்டுறேன். ஸோ நம்ம விளக்கு போகிறதுக்கு ஒரு கல் வச்சுருக்கோம்ல, போன வீடியோவில் பார்த்தா தெரிஞ்சிருக்கு, நான் காட்டியிருப்பேன், க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன்ல. அந்த கல் இங்கே தான் எடுத்தோம். பாருங்க, இதில் தான் உடச்செடுத்தோம். 2-3 கல் எடுத்தோம். 2-3 கல்லுமே பொக்கு கல்லாக போயிடுச்சு. அதாவது பொக்கு கடலைன்னு சொல்லுவாங்கள்ல, ஒன்றுமே இல்லாமல் தொட்டோன்னு தொட்டோன்னு நொறுங்கிருச்சு. அந்த கல் இங்கே தான் எடுத்தோம். இதுதான் நினைக்கிறேன். ஆமாம், இதுதான், இதில் தான் எடுத்தது. எடுத்து ஒரு 6 பேர்கிட்ட வந்து இதை நகட்டி கொண்டு போகிறதுக்கே 7 நாள் ஆயிடுச்சு. நாங்கள் ரொம்ப வெயிட்டு கல், அந்த கல் துவைக்கிற சவுண்டு கேட்குதா? அங்கே ஃபுல்லாக அந்த துவைப்பாங்களே துணியெல்லாம் எல்லாத்துக்கும், அவங்க ஃபுல்லாக அவங்க தாங்க. அவங்க தொழில் துவைக்கிற தொழில் இருப்பாங்கள்ல, அவங்களுக்கு ஃபுல்லாமே அங்கே தான் இருக்காங்க. அவங்களுக்கு தொழிலே துவைக்கிறது தான். அங்கே பாருங்கள், மலையை பாருங்கள், மேகமூட்டம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அந்த மேகமூட்டத்தில் தான் இருக்குது. நான் கை கட்டுறதுக்கு நேராக தான் அவர் இருக்கார், ராமதேவர். அங்கே தான் போகணும். அந்த இடத்துக்கு பேர் ரெட்டை கல்லுன்னு வாங்க. 2 கல் வந்துட்டு தனியாக ஊண்டி வச்ச மாதிரி நிற்கும். காட்டுறேன். இப்போ இதுக்கு போவோம். ராமதேவரோட சிசியனோட மண்டபம் அது. அவர் இங்கே தான் வாழ்ந்தார். ஸோ நான் சொன்னேன்ல கல், இந்த கல்லை பாருங்கள். இந்த கல் இவ்வளோ தான் இருக்குது. இதில் வந்துட்டு இங்கிட்ட எதுவுமே இல்லை அந்த கல்லுக்கு சப்போர்ட்டு. இது ஒரு இதுதான், அவ்வளோதான். அப்படியே இங்கிட்டு வாங்களேன், இதை பாருங்கள், இங்கிட்டே எந்த சப்போர்ட்டுமே இல்லை. இதெல்லாம் சின்ன சின்ன இதுதான். ஆனால் அந்த காலத்தில் கட்டினது இது. சிமெண்டெல்லாம் எதுவுமே கிடையாது. அப்படியே தலையில பாருங்க, சப்போர்ட் இருக்கிறதே தெரியாது. தெரியுதா? இதை பாருங்க, இதுதா இது சப்போர்ட்டே இல்லை. ஆனால் ரொம்ப ரொம்ப வருஷம் நிற்கிது. எனக்கே இப்போ 24 வயசு ஆயிடுச்சு. நான் அந்த 24 வருஷமாக பார்க்குற அந்த கல் அப்படி தான் இருக்குது. இங்கே வரவங்க போகிறவங்க 1-2 பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, இதை வந்து சும்மா இல்லாமல் கை காலில் சும்மா இல்லாமல் சில கிறுக்குங்கள் இருக்கும்ல, அந்த கிறுக்குங்கள் நோண்டி விட்டு போயிடுது. அவர் இங்கே தான் வாழ்ந்தார், சிவபிரகாஷ்ன்றவர். இங்கே வந்து ஒரு சிவலிங்கம் இருந்துச்சு. அது இல்லாமல் இங்கே ஒரு சுரங்கப்பாதை இருந்துச்சு. இந்த சுரங்கப்பாதையை வந்து மூடிட்டாங்க. இது சுரங்கப்பாதை வந்து கரெக்டாக மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போகும். இதில் ஒரு 5 தலை பாம்பு இருக்குன்னு முன்னாடி சொல்லுவாங்க சின்ன வயசில். அந்த 5 தலை பாம்பு போயிருக்கா என்னன்னு தெரியல, ஆனால் முன்னாடி சொன்னாங்க. இதுக்குள்ளே ஒரு சுரங்கப்பாதை இருக்குது, அதை மூடிட்டாங்க. கவர்மெண்ட் தான் மூடி இருக்கு. இந்த கல் எந்த சப்போர்ட்டுமே இல்லை, எல்லாமே பழைய காலத்தில் கட்டின மண்ணு தான். இந்த பாருங்க தெரியும், ஃபுல்லாக மண்ணு தான். ஸோ இதை காட்டணும்னு தோணுச்சு, அதனால தான் காட்டினேன். ரொம்ப க்ளோஸாக போகிறணும், என் மூஞ்சியை பார்க்க முடியல எல்லாருனாலையும். ஸோ இதான் நம்ம ஊர். எல்லோரும் நல்லா பார்த்துக்கோங்க. சுற்றி விவசாயம்தான், தென்னை மரம் தான், பனை மரம் தான், சுற்றி மலைகளும் கூட தான் இருக்குது. எல்லா பக்கமும் மலை இருக்குது, எல்லா பக்கமும் விவசாயம் நல்லா இருக்குது. ஏன்னா என்னோட இது என்னென்னா, இந்த கல்லெல்லாம் பாருங்களேன், இந்த கல்லெல்லாம் எந்த சப்போர்ட்டில் நிற்கிதுன்னே தெரியல. கீழெல்லாம் சப்போர்ட்டே இல்லை. இதெல்லாம் இப்போ யாரோ பூசியிருக்காங்க இடையில. நான் பயப்படுவேன் சின்ன வயசில் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு வந்துட்டு இந்த கல் மேலே விழுந்துருமா அப்படின்னு. ஆனால் அந்த கல் இன்னும் 24 வருஷம் ஆச்சு எனக்கு தெரிஞ்சு. அதுக்கு முன்னாடி அவர் இருந்தார். அவர் எப்படின்னு பார்த்தீங்கன்னா 1800ல் வாழ்ந்தவர். ராமதேவர் வாழ்ந்த காலத்தில் வாழ்ந்தவர் இவர். அப்போ இருந்து இந்த கல் இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. இங்கே இருக்க சிவலிங்கம் எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியும். அந்த சிவலிங்கம் பக்கத்தில் தான் இருக்குது. அதை தூக்கிட்டு வந்து கீழே வச்சுருக்காங்க, மேலே வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. இது எங்கள் ஊர் தருமம். இங்கே தான் வந்து குடிக்கிறதுக்கெல்லாம் தண்ணி எடுப்பாங்க. இதை பார்த்தீங்கன்னா இந்த ஊரை சுற்றி இருக்கிற முக்கால்வாசி சனம் வந்து சாப்பாட்டுக்கு சாப்பாடு சமைக்கிறதுக்கு மட்டும் இந்த தண்ணி எடுப்பாங்க, குடிக்கிற தண்ணி எடுப்பாங்க. மற்ற எந்த வேலைக்குமே இந்த தண்ணி எடுக்க மாட்டாங்க. இந்த தண்ணியில் ஆள் இறங்கக்கூடாது, துவைக்கக்கூடாது, புழங்கக்கூடாது. அந்த தண்ணியில் வச்சு, அதாவது புழங்கக்கூடாதுன்னா பாத்திரம் விளக்குறது இந்த மாதிரி எதுவுமே பண்ண மாட்டாங்க. குடிக்க, சமைக்க. இந்த தண்ணியில் சமைச்சா சாப்பாடு அவ்வளோ அருமையாக இருக்கும். ஆடி மாதம் இங்கே வந்து சமைச்சு போடுவாங்க. ஒரு ஒரு ஃபேமிலி வரும். இந்த ஃபேமிலி வந்து இங்கே தண்ணி மோந்து இங்கே சமைச்சு இங்கே இருக்க எல்லாத்துக்கும் அன்னதானம் பண்ணுவாங்க. எங்கள் ஊர் ரொம்ப பிரசித்தி பெற்றதுங்க. இதுக்கு நேரம் ஒரு கோயில் தெரியுதா? நான் சின்னோண்டா தெரியும்னு நினைக்கிறேன். நான் பண்ணுறேன் பாருங்க. அந்த கோயில் வந்து காளியம்மன் கோயில். அந்த கோயிலுக்கு இருக்கிற பவர் எந்த கோயிலுக்குமே கிடையாது சுற்றுவட்டத்தில். அவ்வளோ பவரான கோயில் அந்த கோயில். நீங்கள் என்ன நினச்சாலும் அதை அப்படியே நிறைவேற்றி கொடுக்கும். ரொம்ப அருமையான கோயில் அந்த கோயில். உள்ளே பார்த்தீங்கன்னா சாமி சிலை அப்படியே உண்மையான ஒரு உருவம் உட்காந்துருக்க மாதிரியே இருக்கும்.
அப்படியே சுற்றி காமிச்சிட்டே இருக்கேன். வீடியோ பார்க்குறவங்க வந்து எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் எனக்கு சொன்ன மணிக்க அடுத்து வீடியோ போடுறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், மெமரிஸாகவும் கூட இருக்கும். இருந்தாலும் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்ற ஒரு ஆர்வத்தில் தான் அடுத்தடுத்து வீடியோ எடுக்க முடியும் என்னால். நீங்கள் யாருமே அதை ஃபாலோ பண்ண வீடியோ பார்க்குறீங்க, ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. ஸ்கிப் பண்ணுங்க, அது பிரச்சனை இல்லை, அது உங்கள் இஷ்டம். வீடியோ பார்க்குறவங்க பிடிச்சிருந்தா அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படின்னா தான் எனக்கு அடுத்து மோட்டிவாக இருக்கும், இன்ட்ரெஸ்ட்டாக. ஸோ இதை விடுங்க, இது அப்புறம் பிரச்சனை. நான் ஏற்கனவே சொன்ன மணிக்கு நான் அடுத்த வாரம் இங்கே போகிறேன் ராமநாதபுரம் சித்தரை பார்க்க. யாருக்காச்சும் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். யாருமே கமெண்ட் பண்ண மாட்டீங்க. என்னோடய யூடியூப்பில் எதுவும் பிரச்சனை ஏன்னான்னு தெரில. நீங்கள் கமெண்ட் பண்ணால் அடுத்தடுத்து நிறைய இடங்கள் இருக்குது போகிறதுக்கு. அருவிகள் இருக்குது, சித்தர்கள் இருக்காங்க, போகர் வாழ்ந்த இடமும் இருக்குது, அங்கேயே தான் இருக்குது. போகர் வந்து சிவனை நினச்சி அங்கே சாமி கும்பிட்டாரு. சாரி அகத்தியர், தப்பாக சொல்லிட்டேன், அகத்தியர் அங்கே இருக்குது. அங்கே வந்து அகத்தியர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, அவர் வாழ்ந்த காலத்தில் ஒரு ஊற்று உருவாக்கியிருக்கார் அவரே. ஊற்றுனா எப்படின்னா சாதாரண தண்ணி குடிக்கிற மணி இல்லை, மூலிகை ஊற்று. தண்ணி குடிக்கிற ஊற்று தான், ஆனால் மூலிகை கலந்த ஊற்று அது. அந்த தண்ணி வந்து மஞ்சள் மஞ்சள்னு இருக்கும். அது பேர் மஞ்சக்கனி ஊற்றுன்னு சொல்லுவாங்க. அங்கே இருக்கிற ஜனங்களுக்கு தெரியும், இங்கே பாதி பேருக்கு தான் தெரியும் எனக்கு தெரிஞ்சு. போன வாரம் போனோம், அந்த இடத்த கண்டுபிடிக்க முடியல. பழைய வீடியோவில் கூட போட்டிருப்பேன், அகத்தியரை பக்கம் ஒரு பயணம் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வீடியோவில் அவ்வளோவா நான் சொல்லியிருக்க மாட்டேன், ஏன்னா எனக்கே அவ்வளோவா டீட்டெயில்ஸ் தெரியலை. இங்கே ஒரு இது இருக்குங்க, அது பேர் இந்த இப்போ கூட ட்ரெண்டாக கொண்டு வந்துக்கிட்டு இருந்தாங்கல்ல, இது நாகச்சஞ்சீவி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அது இங்கே தான் இருக்குது. அது நாகச்சஞ்சீவிலாம் கிடையாது ஆக்சுவலாக. அது பேர் வந்து என்னன்னா தரகு. இந்த இருக்கு பாருங்க, இந்த தரகு இருக்குல்ல, அதிலே சின்ன தரகா இருக்கும், புல்லுன்னு சொல்லுவாங்க. அது வந்து விளக்குமாறு கூட யூஸ் பண்ணுவாங்க எல்லார் வீட்லேயும். அதில் வந்துட்டு லைட்டாக தண்ணி பட்டால் அது அப்படியே பாம்பு மணியே சுற்றும். அதுதான் அதோட இது. அதுக்கு என்ன சிறப்பு இருக்குலாம் தெரியல ஆனால் சத்தியமாக. ஆனால் அது நாகச்சஞ்சீவி வேர்லாம் கிடையாது. யாரும் அதை நினச்சி போய் இப்போ நிறைய பார்க்குறோம், அந்த சதுரங்க வேட்டை படத்தில் மணிக்கு எல்லோரும் ஏமாத்துறாங்க. அந்த மாதிரிலாம் யாரும் போய் காசு கொடுத்து ஏமாந்துறாங்க. நல்ல கிராமத்துக்கு போங்க, வயல்வெளிக்கு போங்க, நீங்கள் கேட்குற அளவுக்கு வேண்டுற அளவுக்கு எல்லாமே கிடைக்கும். அங்கே வந்துட்டு அந்த வேர் வந்து, அது வேறு கிடையாது ஆக்சுவலாக. அது வந்து இந்த இருக்கு பாருங்க, இந்த மாதிரி வந்துட்டு வர்றது. அது அப்படியே நீளமாக வரும். ஒரு நீளமாக வந்து அவ்வளோதான். அது வந்துட்டு அது அப்படியே கீழே விழுந்துடும். அது என்னன்னா என்ன யூஸுக்கெலாம் தெரியாது சத்தியமாக. அதை வந்துட்டு எல்லாரும் சொல்லி இப்போ இன்ஃப்ளூயன்சர்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இது நாகச்சஞ்சி வேறு, இது இருந்தால் அதிர்ஷ்டம் வரும், இது இருந்தால் பாம்பு தீண்டாது, இது இருந்தால் நம்மளுக்கு நாகமணிக்க கிடக்கும் அப்படிலாம் சொல்லிட்டு ஏமாற்றி தர்றாங்க. சத்தியமாக அதெல்லாம் நம்பிடாதீங்க, அது உண்மை கிடையாது. இது வந்துட்டு ஒரு விழிப்புணர்வாக சொல்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி அது வேணும், உங்களுக்கு அதை பார்க்கணும், அது அதிசயமாக உங்களுக்கு தெரியுது அப்படின்னா கிராமத்து பக்கம் வாங்க.
கிராமத்து பக்கம் வந்தால் நிறையா கிடைக்கும். இந்தா இருக்குது, இந்தா இருக்குது, இந்தா சொன்னேன்ல, இந்தா தான் இருக்குது, இந்தா இருக்குது பாருங்க, இதுதான் அது. இந்தா இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் அது. அந்த நாகச்சஞ்சின்னு சொல்லி ஏமாத்துறாங்களே ஊரை. வாங்க காட்டுறேன், அங்கே போய் காட்டுறேன். காற்றுக்கு ஓடி போயிடும், தெரியாது வசிந்தா. டைகர் நம்ம கூட தான் இருக்கேன். டைகர் இன்னைக்கு என்னமோ ரொம்ப குஷியாக இருக்கேன்னு தெரியல. பாருங்களேன், இது இருக்கா? இது வந்து பச்சை, இன்னும் முழுசாக காயலை. இப்போ வந்து இதில் ஒன்று பிடுங்குவோம். அப்படியே இருங்க. இப்போ பாருங்க, ஒன்று பிடிங்கிருக்கேனா, ஒன்று பிடிங்கிருக்கேன். வாயில் வச்சுட்டேன். சும்மா வாயில் வைக்கலாம், அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. ஐயோ பிளர் ஆகுதே, கேமரா ஒழுங்காக தெரியலையே. இருங்க வரேன், கேமரா பிளர் ஆகுது. இதுக்கு உயிரெலாம் இருக்குன்னு சொல்லிட்டு ஏமாற்றுவாங்க எல்லாரையும். அது உயிருக்கு தெரியாது, சயின்ஸு. சயின்ஸை தெரிஞ்சால் நம்மளுக்கு எல்லாமே தெரிஞ்ச மணிங்க. ஆக்சுவலாக அது பச்சைன்றனால வரலன்னு நினைக்கிறேன், காஞ்சதான் வரும். இருங்க, உங்களுக்கு காஞ்ச தேடி கண்டுபிடிச்சிட்டு வரேன். இது ஃபுல்லாக பச்சை, அதனால வரல. இருங்க, காஞ்சது இங்கே தான் இருக்கும் எங்கேயாவது. இது இல்லை, இதான் சீசன் போல நினைக்கிறதுக்கு. இருங்க வரேன். இதுதான் விளக்குமாருக்கு யூஸ் பண்ணுவாங்க, எல்லாருமே பார்த்துருப்பீங்க. வர மாட்டேங்குது. இதை வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, இன்ஃப்ளூயன்சரு, இந்த சாமியார் ரசம் போட்டு காசு கொடுங்குறவங்க, இதெல்லாம் வந்துட்டு என்ன சொல்லி இது பண்ணுறாங்கன்னா, அதான் ஏற்கனவே சொன்ன மணிக்கு இதெல்லாம் இருந்தால் உங்களுக்கு நல்லது, பாம்பு எதுவும் உங்களை ஒன்றும் செய்யாது, காசு பணத்துக்கு குறைவு இருக்காது அப்படிலாம் சொல்லி ஏமாற்றுவாங்க. ஆனால் அதை நம்பாதீங்க.
காஞ்சதே காணாமே. தண்ணிங்களை போட்டால் பாம்பு மணி போகும். இதை இங்கே பண்ண முடியலன்னா வீட்டில் போயிட்டு நான் காட்டுறேன் உங்களுக்கு. தண்ணியில் இப்போ போட முடியாதுல, தண்ணி நம்ம கையில் இல்லை. காஞ்சதே காணாங்க, எல்லாம் பச்சை பச்சையாக இருக்குது. இது கொஞ்சம் ஓரளவுக்கு இதாக இருக்குது. இதில் வருங்க. பிடிங்காச்சு, இவ்வளோ பிடிங்கிருக்கேன். மொத்தமாக காட்டுறேன் எப்படி சுற்றுதுன்னு மட்டும் பாருங்க. சப்பா இப்போ பாருங்க, இது இருக்கா, இவ்வளோ எடுத்திருக்கேன். இது நல்லா காஞ்சது தெரியுதா? வெயிட் பண்ணுங்க, லேட்டாக சுத்தம். தெரியுதா? தெரியுதா? இருங்க, தண்ணியில் போட்டால் தான் வரும்னு நினைக்கிறேன். அப்படின்னா இதில் வரல, நான் தண்ணியில் போட்டு காட்டுறேன். எச்சி தொட்டு வைக்கிறனால கூட வராமல் இருக்கலாம். எச்சியும் தண்ணி தான் கேட்பீங்க நீங்கள் என்ன. ஆனால் இதுதான் அவங்க சொல்லி காட்டுற ஏமாத்துறது. நான் அவங்களுக்கு வீட்டில் போயிட்டு இந்த வீடியோ அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். நான் சின்ன பிள்ளை, நாங்கள் இதை வச்சு தான் ஆடுவோம். இதுதான் விளக்குமாறுக்கு யூஸ் பண்ணுவாங்க. இந்த செடியோட இதை தான் விளக்குமாறுக்கு யூஸ் பண்ணுவாங்க. சரி, இதை எடுத்து கொஞ்சம் பைக்கில் போட்டுக்கோ. வீட்டில் போயிட்டு அப்படியே மொத்தமாக போட்டு கட்டுறேன் உங்களுக்கு. இன்னும் நல்லா காஞ்சிருந்தால் நல்லாயிருக்கும். காற்று வேறு ரொம்ப பலம் அடிக்குங்க, மேலே இருக்கும். நான் பேசுகிறது கேட்குதா என்னன்னே தெரியல உங்களுக்கு.
நல்லா காஞ்சது எங்கே கண்டுபிடிக்கிறது? நல்லா ப்ரௌனாக இருக்குங்க அது காஞ்சது. சொட்டையெல்லாம் தெரிய ஆரம்பிச்சிச்சு. ஐயோ இருங்க வரேன். அதாவது இதுக்கு வந்து உயிர் இருக்குன்னு சொல்லி ஏமாத்தாங்க, அது உயிர் கிடையாது, இது ஒரு சயின்ஸு. அதாவது சின்ன பிள்ளை நம்ம அந்த ஒரு வாயில் போட்டால் வெடிக்கும் தெரியுமா, ஒரு விதை, அது பேர் எனக்கு தெரியல சரியா. அந்த விதை மாதிரி தான் இது. தண்ணி பட்டால் வெடிக்கும் அது. இது அது மாதிரி தண்ணி பட்டால் வந்து பாம்பு சுருள்ற மாதிரி சுருளும். அவங்களுக்கு காட்டுறேன், வீட்டில் போய் காட்டுறேன். வாங்க அப்படியே நம்ம அங்கே போவோம். நம்ம முருகன் கோயிலுக்கு போவோம், இல்லைன்னா இந்த பக்கம் ஒரு நான் ரவுண்டாக போடுவோம். கையில் தான் வச்சுருக்கேன். இதுதான் அந்த இது. ஆனால் நான் போய் சொல்கிறேன்னு நினச்சிட்டு என்ன வந்து திட்டிடாதீங்க கமெண்டில். இதுதான் அது. இதெல்லாம் வீடு கூட்ட சூப்பராக இருக்கும் விளக்குமாறு. தெரியலையே. சரி இருக்கட்டும், நம்ம வீட்டில் போய் காட்டுறேன். காத்தடிக்குது வேறு. வாங்க நம்ம அப்படியே டைகரே ஏய் வரையா பாருங்க. இங்கிட்ட ஒரு ஊத்து இருக்குது, அது தண்ணி குடிப்பாங்க. சரி மக்களே, அதெல்லாம் விடுங்க. நான் அடுத்த வாரம் அங்கே போகிறேன். யாருக்காவது இன்ட்ரெஸ்ட் இருந்தால் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக போவோம், எல்லோரும் போய் சந்திக்கலாம்.
போய் என்னென்னு பார்ப்போம். பாருங்க, ஃபுல்லாக மண்ணு தாங்க அந்த காலத்தில் கட்டியிருக்கிறது. ஃபுல்லாக மண்ணுலேயே இப்படி கல்லை வச்சு கட்டி இது பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த கல்லை எப்படி தூக்கி வச்சாங்கன்னு நம்மளுக்கு தெரியல. இது பார்த்தீங்கன்னா அந்த சிவலிங்கம் லிங்கம் இருந்துச்சுல, அதை அபிஷேகம் பண்ணும்போது தண்ணி வெளியே வர்றதுக்கு உள்பாதை அது. உள்ளேருந்து தண்ணி வெளியே கொண்டு வருவாங்களே தீர்த்த தண்ணி, அந்த பாதை அது. உள்ளேருந்து காட்டுறேன் அந்த ஓட்டை, இருங்க உள்ளே போய் காட்டுறேன். தெரியுதா? இந்த பாதை தான் அது. இங்கேருந்து தண்ணி வெளியே போயிடும். பார்ப்போம், நம்ம அங்கே போவோம், க்ளீன் பண்ணணுமா? தைரியம் வா, பின்னாடி வரேண்ணா வரேன். ஸோ மக்களே, இந்த வீடியோ அப்படியே ஃபுல் வீடியோவாக நான் போடுறேன். மறக்காமல் ஃபுல் வீடியோக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், ஷார்ட்ஸுக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணாமல். நீங்கள் சப்போர்ட் பண்ண சப்போர்ட் பண்ண தான் நான் இன்ஸ்டா யூடியூப்பை வந்து இம்ப்ரூவ் பண்ண முடியும். இது தரகு கிராமத்தில் இருக்க எல்லாருக்குமே தெரியும். நான் காமிச்சது வந்துட்டு அந்த நாகா இது வேறுன்னு சொல்லி ஏமாத்துறாங்க இல்லையே, அது கிராமத்தில் இருக்க எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் அதோட ஆக்சுவல் உண்மையான பேர் வந்து என்னென்னா சோகை ஏதோ சொல்லுவாங்க. சோகை, ஆமாம், அது பேர் சரியாக தெரியலங்க எனக்கு, வீட்டில் கேட்டு சொல்கிறேங்க. சோகைன்னு தான் வரும். ஆனால் அது வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, விளக்கமாறு கூட்டுறது தான் எங்கள் வீட்டில் எங்கள் ஊரில் எடுத்துகிட்டு போவாங்க. மொத்தமாக கட் பண்ணி எடுத்து அதை காய வச்சு, பச்சையாக இருக்கும்போதே கட் பண்ணிடுவாங்க. அதை காய வச்சு ஒன்றா கட்டி வீட்டு அவங்க அவங்க வீட்டுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு தான் அதை எடுத்துகிட்டு போவாங்க. வெளியிலலாம் விற்க மாட்டாங்க. இந்த மரத்தில் யார் பல் விளக்கிருக்கா? இந்த வேளாங்கண்ணி மரம், இது வேளா மரம்னு சொல்லுவாங்க. இந்த மரத்தில் பல் விளக்குறீங்கன்னா பல் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். நெசமாக தாங்க சொல்கிறேன், பல் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த மரம், ஆலமரம், கருவேல மரம், வேப்ப மரம். இன்னொன்று நாயூரி வேர் இருக்குது தெரியுமா? நாயூரி செடின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த வேர் எடுத்து வளர்க்குனாலும் உங்கள் பல் இன்ஸ்டண்ட்டாக உங்கள் பல் ஒயிட்டாக காட்டும். அதெல்லாம் ரொம்ப பவர்ஃபுல்லானது. ஆனால் அதுக்கு உங்கள் உடம்புல வந்து ஹெல்த் இருக்கணும். இல்லைன்னா உங்கள் பல்லு கலண்டுட்டு விழுந்துரும் கீழே. உங்கள் உடம்பு அது தாங்குற அளவுக்கு இருக்கணும் அந்த பவர் வீரியத்தை. இல்லைன்னா அவங்க பல்லு என்ன ஆகும்னா ஒரு 30-40 வயசு தொடங்கும்போது பல்லு கலண்டுட்டு விழுந்துடும். அதனால் வந்துட்டு இந்த சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, எப்படி சொல்கிறது, மாஸ்டர்பேட் பண்ணுவாங்க தெரியுமா? அந்த மாதிரி ஆள்லாம் தயவு செஞ்சு பண்ணிடாதீங்க, பல்லு விளக்கிறாதீங்க. அதில் உங்களுக்கு வந்து அந்த சத்து இல்லைன்னா அவங்கள பல்லை கலட்டி விட்டுரும். நான் ஏன் அப்படி சொல்கிறேன்னா, பொதுவாக எல்லாத்துக்குமே தேவையானது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்பாம் தான்.
ஆமாம், அதுதான் தேவை. அது நம்ம உடம்புல இருந்துச்சுன்னா உங்களுக்கு எனர்ஜி எக்கச்சக்கமாக இருக்கும். அது லைட்டாக ஒன்ஸ் நீங்கள் எல்லாருக்குமே இருக்கிறது தான் வெளியே ஏற்றிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அதனால் இந்த வயசில் அதை வந்து தவிர்த்துருங்க. எனர்ஜி ரொம்ப முக்கியம். இப்போ உள்ள எனர்ஜி தான் பின்னாடி நம்மளுக்கு உதவும். அதனால தான் அந்த காலத்தில் சித்தர்லாம் என்ன சொல்லியிருக்காங்க, நம்மளோட ஸ்பேமை வந்து வேஸ்ட் ஆக்கக்கூடாது. அதில் தான் வந்துட்டு அவங்க குண்டலினின்ற சக்தியவே அடைஞ்சாங்க. அது வந்து கீழே வந்து நம்ம ஸ்பைனல் கால் கீழே இருக்கிற இடத்துல இருக்கும். அதை வந்து மேலே எழுப்பி நம்ம கொண்டுட்டு போகணும். அதுக்கு வந்து நிறையா இது இருக்குங்க. தியானம் பண்ணணும், மெடிடேட் பண்ணணும், கோவப்படக்கூடாது, எக்கச்சக்கமானது இருக்குது. அதெல்லாம் நம்ம கடைப்பிடிச்சா மட்டும்தான் அதெல்லாம் அடைய முடியும். அதெல்லாம் சும்மா இல்லை. ஸோ இப்போ இந்த வீடியோவை இப்போ முடிச்சுக்கிறேன். ஏன்னா க்ளீன் பண்ணுற வேலை நிறையா இருக்குது, ப்ராசஸ் இங்கே ஃபுல்லாக. நான் வந்து இப்போ ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு. இதப்பெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அந்த வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். ஓகே மக்களே, அங்கே தான் நாங்கள் பிரசாதம் உருட்டுவோம். பார்த்தீங்கன்னா இங்கே தான் பிரசாதமே உருட்டுவோம். அப்போ இந்த கல் வலுவலுன்னு இருந்துச்சு, இப்போ சேதாரமாகி போச்சு. இந்த கல்லை வந்து தட்டணும் நம்ம நீ மட்டமாக. இங்கே தான் பிரசாதம் உருட்டி எல்லாருக்கும் இங்கே தான். இதில் பார்த்தீங்கன்னா இருப்பாங்க, எவ்வளோ பேர் இருப்பாங்க தெரியுமா? இதில் தான் பிரசாதம் கொடுக்கணும். அதனால் இதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு வரேன் மக்களே. அந்த வீடியோவை நான் வந்து கண்டினியூ பண்ணுறேன். அதாவது இந்த வீடியோவோட சேர்த்து அந்த பாம்பு இது சொன்னேன்ல, அது தண்ணியில் போட்டு உங்களுக்கு காட்டுறேன். அதான் உண்மை. அது தண்ணி பட்டால் இதாகும், அதை நான் காட்டுறேன். யாரும் நம்பி ஏமாந்துடாதீங்க. ஓகே மக்களே, பை பை.